والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى. فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى. وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى. وما يغني عنه ماله إذا تردى. إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى. فأنذرتكم نارا تلظى
فأنذرتكم نارا تلظى
لا يصلاها إلا الأشقى
لا يصلاها إلا الأشقى
الذي كذب وتولى
الذي كذب وتولى
وسيجنبها الأتقى
وسيجنبها الأتقى
الذي يؤتي ماله يتزكى
الذي يؤتي ماله يتزكى
وما لأحد عنده من نعمة تجزى
وما لأحد
إلا ابتغاء وجه ربه الأعلى
إلا ابتغاء وجه ربه الأعلى
ولسوف يرضى.
ولسوف يرضى.
சூரத்துல் லைல். நான் இதுக்கு முன்னால் பார்த்தோம் வந்து சூரத்துல் துஹா. அல்லாஹ் தாலா அந்த சூறாக்களோட ஓர்டர்களை பார்க்குற நேரத்தில் ஒரு பொருத்தமாக இருக்குது. சூரத்துல் துஹா, சூரத்துல் லைல், அதுக்கு பின்னால் சூரத்துல் துஹா. லைல்னு சொன்னால் இரவு, துஹான்னு சொன்னால் பகலுடைய முதல் பகுதி.
அப்போ இந்த இரண்டு சூறாக்களுக்கும் வந்து அதே மாதிரி இதுக்கு முன்னால் இருக்கிற சூறா வந்து சூரத்து ஷம்ஸ். இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய ருபூபியத், அல்லாஹு தாலா இந்த உலகத்தை பரிபாலிக்கக்கூடியவன், அவன் தான் ரப்பு என்று அல்லாஹுவுக்கு பரம் சாட்டக்கூடிய, அல்லாஹுவுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த பிரமாண்டமான படைப்பினங்கள் தான் இந்த இரவு, பகல், சூரியன், சந்திரன், இதெல்லாம் வந்து ஒரு ஓர்டர் படி நடந்து கொண்டு இருக்குது. இதுதான் இந்த உலகத்தை வந்து இயக்கி கொண்டு உலகத்துடைய இயக்கத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியவைகள். பகல் வர வேண்டும், இரவு வர வேண்டும், அப்பதான் மனுஷனோட வாழ்க்கை வந்து அந்த ரொட்டேஷன் சரியாக செல்லும். அப்ப அல்லாஹுடைய இந்த ருபூபியத்தை காட்டக்கூடிய அத்தாட்சிகளாக இவைகள் இருக்கின்றன. இந்த சூறாவில் அல்லாஹ் தாலா வல்லைலி இதா யக்ஷா, இரவின் மீது சத்தியமாக, இதா யக்ஷா அது சூழ்ந்து கொள்கின்ற போது, இரவு வந்து என்ன செய்யும், இருளால் சூழ்ந்து கொள்ளும். வன்னஹாரி இதா தஜல்லா, பகலின் மீது சத்தியமாக, இதா தஜல்லா அது வெளிப்படும் போது, ஃபஜ்ர் வாரதோட என்ன செய்யும், அப்படியே வெளிச்சம் வர தொடங்கும். அந்த வெளிச்சம் அப்படியே அதிகமாகி அது பகல் பொழுதாக மாறுறதை நாங்கள் பார்க்கின்றோம். பகலின் மீது சத்தியமாக அது வெளிப்படுகின்ற போது. வமா ஹலக தக்கர வல் உன்சா, ஆணையும் பெண்ணையும் படைத்தவன் மீது சத்தியமாக, அல்லது ஆண் பெண், அந்த ஆண் பெண் என்ற இந்த படைப்பின் மீது சத்தியமாக என்று இரண்டு கருத்து இருக்கின்றது. சத்தியமாக இன்ன சஅயக்கும் லஷத்தா, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய செயற்பாடுகள் பலதரப்பட்டதாக இருக்கின்றது என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். நாங்கள் பார்க்கிறோம், அல்லாஹ் தாலா இங்க வந்து எதிர்மாறான விஷயங்களை சத்தியம் செய்திருக்கின்றான். இரவு பகல் ரெண்டும் வந்து எதிர்மாறா இருக்குது. அதே போன்று ஆண் பெண் ரெண்டும் வந்து எதிர்மாறாக இருக்கின்றது. அப்ப ஆணும் பெண்ணும் வந்து உலகத்துல வந்து மனுஷன் மட்டும் ஆண் பெண் இல்லை, படைப்பினங்கள் மரங்கள் கூட ஆண் பெண் இருக்குது. அதே போன்று உயிரினங்கள் எல்லாம் ஆண் பெண் என்ற அந்த சோடி அமைப்பில் தான் அல்லாஹ் தாலா படைத்து வைத்திருக்கின்றான். இன்ன சாயக்கும் லஷத்தா. அப்ப இந்த எதிர்மாறான இரண்டு விடயங்கள் மீது சத்தியம் செய்து, நான்கு விடயங்கள் மீது சத்தியம் செய்துவிட்டு இன்ன சாயக்கும் லஷத்தா, உங்களுடைய செயற்பாடுகளும் எதிர்மாறாகத்தான் இருக்கின்றன, பலதரப்பட்டவையாக இருக்கின்றன என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அப்ப மனிதர்கள்ல வந்து இரண்டு விதமானவர்களாக இருக்கின்றார்கள், நல்லமல் செய்யக்கூடியவர்கள், அதே போன்று பாவம் செய்யக்கூடியவர்கள், அல்லது முஃமின்கள் காபிர்கள், அல்லது ரெண்டும் கலந்தவர்களாக நன்மை செய்வார்கள் தீமையும் செய்வார்கள். மனிதர் பொதுவாக இயல்புதான் செய்வார்கள், தௌபா செய்வார்கள். அப்ப மனிதர்களுடைய செயற்பாடுகள் வந்து பலதரப்பட்டவையாக இருக்கின்றன. இன்ன சாயக்கும் லஷத்தா, உங்களுடைய செயற்பாடுகள் பலதரப்பட்டவைகளாக இருக்கின்றன. ஃபஅம்மா மன் ஆதா வத்தகா, யாரெல்லாம் கொடுக்கக்கூடியவர்கள், கொடுக்கன்னு சொன்னா பணத்தை கொடுப்பது, தன்னுடைய அறிவை, அதே மாதிரி எல்லா விஷயங்களையும் கொடுக்கின்ற அந்த மனத்தை கொண்டவராக, வத்தகா அதே போன்று பயப்பட்டு தக்குவாவோடு செயற்படுகின்றாரோ, வசத்தக பில் ஹுஸ்னா அழகானதை கொண்டு உண்மைப்படுத்தியவர்களாக. அழகானதுன்னு சொன்னால் லா இலாஹ இல்லான்னு சொல்வார்கள், அல்லது அல்லாஹ்வுடைய வேதம், ரசூலுடைய வாழ்க்கை, அவருடைய ஹதீஸ், இவைகளை உண்மைப்படுத்தியவர்களாக இருக்கின்றார்களோ, ஃபசனு யஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, அவருக்கு இலேசானதன் பக்கம் நாங்கள் அவருக்கு இலேசானதற்கு நாங்கள் அவர்களுக்கு லேசிப்படுத்தி கொடுப்போம். இப்ப யாரெல்லாம் வந்து நல்ல அமல் செய்கின்றாரோ அவருக்கு என்ன செய்ய லேசா இருக்கும்? சொர்க்கம் செல்லக்கூடிய பாதை லேசாக இருக்கும், சொர்க்கத்துக்கு செல்லுகின்றது லேசா இருக்கும். அப்ப ஒரு மனுஷன் நல்லதை செய்யற நேரத்தில் அவன மனசு என்ன செய்யும்? நல்லதன் பால் விசாலமாகும், சொர்க்கத்துடைய அமலின் பால் விசாலமாகும். அப்ப நல்லது செய்ய செய்ய தான் எங்களோட ஈமான், எங்களோட உள்ளம் வந்து என்ன செய்யும்? வெளிச்சமாகும். அந்த உள்ளம் வந்து ஒரு நல்ல உள்ளமாக மாறும். அப்ப அல்லாஹ் தாலா நாங்கள் நல்ல அமல்கள் செய்கின்ற நேரத்தில் எங்களுக்கு அல்லாஹ் தாலா நல்ல அமல்களின் பால், இலேசானதன் பால். அப்ப இலேசானது என்று சொன்னால் யுஸ்ரா என்று சொன்னால் சொர்க்கம். இந்த சொர்க்கத்தை வந்து அல்லாஹ் தாலா லேசா வச்சுக்கிறாங்க. வாழ்க்கை எப்படி லேசா கஷ்டமா? லேசி, மிகவும் லேசி, மிகவும் இன்பகரமானது. அதே மாதிரி நரகத்துடைய வாழ்க்கை வந்து வாழ்றது லேசா கஷ்டமா? மிகவும் கஷ்டமானது. அப்ப இலேசானது லேசா கஷ்டமானது என்று அல்லாஹ் தாலா இந்த சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். ஃபசனு யஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா வ அம்மா மன் பகில, யாரெல்லாம் கஞ்சத்தனம் கொள்கின்றாரோ, வஸ்தகனா, அவர் தன்னுடைய பணத்தை கொண்டு பெருமைப்படுகின்றாரோ, வகஸ்ஸப பில் ஹுஸ்னா, அதே போன்று நல்லதை பொய்ப்பிக்கின்றாரோ, ஃபசனு யஸ்ஸிருஹு லில் உஸ்ரா, கஷ்டமானதுக்கு நாங்கள் அவருக்கு லேசிப்படுத்தி கொடுப்போம், கஷ்டமான வாழ்க்கைக்கு நாங்கள் லேசிப்படுத்தி கொடுப்போம் என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். எனவே கஞ்சத்தனம் கொள்வது, அதே போன்று தான் தன்னுடைய பணத்தை கொண்டு தன்னுடைய பணம் எல்லாத்தையும் அவனுக்கு செஞ்சு தரும் என்று அந்த மமதையோடு யார் வாழ்கின்றாரோ அவருக்கு நாங்கள் நரகத்தை லேசிப்படுத்தி கொடுப்போம், கஷ்டமானதை நாங்கள் லேசிப்படுத்தி கொடுப்போம் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். வமா யுக்னி அன்ஹு மாலுஹு இதா தரத்தா, அவர் அழிவின் பால் செல்கின்ற நேரத்திலே அவருடைய பணம் அவருக்கு உதவி செய்யாது, அவருடைய பணம் அவருக்கு எந்த ஒன்றையும் செய்ய மாட்டாது என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எனவே மறுமையுடைய நாளில் வந்து எங்களோட பணம் பிரயோசனம் அளிக்குமா? இல்லை. ஒரு மனுஷன் மௌத்தா போனதோடே அவனுக்கு பணம் பிரயோசனம் இல்லை. அவன் கபருக்கு போற மௌத்தானதோட அவருடைய சொத்துக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் போய்விடும். அல்லது எவ்வளவுதான் பெரிய சல்லிக்காரனா இருந்தாலும் அவனோட சொத்தை வச்சு செய்யலாத எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. ஒரு நோய் வந்தேன்னு சொன்னால் அவனோட பணம் எவ்வளோ இருந்தாலும் அந்த நோயுடைய அந்த துன்பம், அந்த கஷ்டத்தை அந்த பணம் வந்து போக்குமா? போக்காது. அப்போ உலகத்திலேயே நாங்கள் அந்த பணம் வந்து எங்களுக்கு பிரயோசனம் ஆனதா இல்லாதா நாங்கள் போறதை நாங்கள் பார்க்கின்ற நேரத்தில் மறுமையில வந்து எந்தவித பிரயோசனத்தையும் அவருடைய சொத்துக்கள் தராது. அப்போ நாங்கள் அல்லாஹ் தஆலா இதை கூறுவதன் மூலமாக நாங்கள் உலக வாழ்க்கையில நாங்கள் உலகத்தை நாங்கள் அடைந்திருக்கின்ற நேரத்தில் நாங்கள் அல்லாஹ்வை மறந்திருக்கின்றோம், படைத்தவனை நாங்கள் மறந்திருக்கின்றோம். இந்த பணம் தான் எனக்கு எல்லாத்தையும் தரும் என்று நாங்கள் ஒரு மனிதன் நினைத்து வாழுகின்ற அந்த மனிதனுக்கு தான் அல்லாஹ் தஆலா இந்த விடயத்தை கூறுகின்றான். வமா யுக்னி அன்ஹு மாலுஹு இதா தரத்தா, அவன் அழிவின் பால் செல்கின்ற நேரத்திலே அவனுடைய பணம் அவனுக்கு எந்த விதமான பிரயோசனத்தையும் கொடுக்க மாட்டாது.
இன்ன அலைனா லல் ஹுதா, எங்கள் மீது நேர்வழி இருக்கின்றது. அல்லாஹ் தாலா சொல்கின்றான், உங்களுக்கு நல்லதை சொல்லித் தருகின்றது அது என்ற கடமையா இருக்கின்றது. அல்லாஹ் தாலா சொல்கிறான், உங்களுக்கு நல்லதை சொல்லித்தாரது என்னுடைய கடமை. இன்ன அலைனா லல் ஹுதா, நேர்வழியை தெளிவுபடுத்துவது அது என்னுடைய கடமை. அல்லாஹ் தாலா நேர்வழியை நபிமார்கள் மூலமாக தெளிவுபடுத்தியிருக்கின்றான். குர்ஆனை அல்லாஹ் தாலா இறக்கி வைத்திருக்கின்றான். அப்ப அல்லாஹ் ஹிதாயத்துல வந்து ரெண்டு ஹிதாயத் இருக்குது. ஒன்று வந்து ஹிதாயத்துல் இர்ஷாத், அல்லாஹ் தாலா நேர்வழியை தெளிவுபடுத்தி கொடுக்கிறது. அடுத்தது ஹிதாயத்து தௌஃபீக், அல்லாஹ் தாலா ஒரு மனிதருக்கு நேர்வழியை கலாக்கதிர் மூலமாக கொடுக்கிறது. ஒரு மனிதன் வந்து அவன் மூதேவியா சீதேவியான்றது வந்து அவன் உம்மட வயிற்றுல, தாயுடைய வயிற்றில் வைத்து அது அவருக்கு எழுதப்பட்டு விடும். அவன் மூதேவியா சீதேவியா, அது வந்து கலாக்கதிர். அதே மாதிரி அல்லாஹ் தாலா நேர்வழி ஒரு மனுஷனுக்கு ஒரு சாய்ஸையும் கொடுத்திருக்கிறான். அப்படித்தானே? ஒரு மனிதன் வந்து நல்ல அமலை செய்கிற நேரத்துல ஒரு அவன் நல்ல நல்ல மனிதனாக நல்லதின் பால் அவனுக்கு லேசிப்படுத்தி கொடுக்கப்படும். இப்ப நபி அவர்களிடத்துல சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தாலா தானே நரகத்துக்கும் சொர்க்கத்துக்கும் எங்களை படைத்து விட்டான், அப்ப எப்படி நாங்க இந்த அமல் செஞ்சா எங்களுக்கு என்ன பிரயோசனம் கேட்டாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுக்கு நல்ல அமல்கள் மீது அல்லாஹ் தாலா உங்களுக்கு லேசை தந்திருப்பார் என்றால் நீங்கள் சொர்க்கவாதிகள். அப்ப நாங்க நினைக்கணும், எங்களுக்கு தொழுவதன் மீது ஆர்வம், அல்லாஹுவுக்கு பயந்து நடப்பதன் மீது எங்களுடைய உள்ளம் அதற்கு ஏற்பாடானதாக இருக்குமா இருந்தால் நாங்கள் சொர்க்கத்துடைய அமல் எங்களுக்கு லேசிப்படுத்த தரப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்ன அலைனா லல் ஹுதா வ இன்ன லனா லல் ஆஹிரத வல் ஊலா, எங்களுக்கு தான் லல் ஆஹிரத வல் ஊலா, இந்த உலகத்துடைய வாழ்க்கையும் எனக்கு சொந்தமானது, இந்த மறுமையுடைய வாழ்க்கையும் எனக்கு சொந்தமானது, இந்த உலகத்துடைய வாழ்க்கையும் எனக்கு சொந்தமானது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அப்ப மனுஷன் வந்து உலகம் அவனுக்கு சொந்தம், அவன் நினைத்த மாதிரி வாழலாம் என்று நினைக்க முடியாது. இந்த உலகத்துடைய வாழ்க்கையும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானதுதான். அல்லாஹ் தஆலா தான் அவன் நினைத்த பிரகாரம் இந்த உலக வாழ்க்கையை அமைத்து வைத்திருக்கின்றான். அதே மாதிரி மறுமையும் வந்து அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. மறுமையை நாங்கள் பார்க்கிற நேரத்துல மறுமை முழுக்க அல்லாஹ்வுக்கு சொந்தம் என்பது எங்களுக்கு தெளிவாக விளங்கும். அந்த நேரத்தில் எந்த விதமான அரசனும் கிடையாது, யாரும் கிடையாது. எல்லாரும் வந்து அல்லாஹ்வுடைய அடிமைகள், நிர்வாணிகளாக அல்லாஹ்வுடைய அந்த முன்னிலையிலே நிற்பார்கள். எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. ஆனால் உலகத்துல வந்து அரசராக இருப்பார், பெரிய பதவியில் இருப்பார். இப்போ மனுஷன் வந்து உலக வாழ்க்கை எனக்கு சொந்தம் என்று நினைக்கலாம். ஆனால் இரண்டுமே அல்லாஹுக்கு சொந்தமானது. உலக வாழ்க்கையும் அல்லாஹு தாலா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருமாய் கொடுத்திருக்கிறார் சோதிக்கிறதுக்காக வேண்டி. அல்லாஹு தாலா ஒரு மனிதனை சோதிக்கிறான், விட்டு பிடிக்கின்றான், அவனுக்கு சொத்தை கொடுக்கின்றான். ஆனால் அவனுக்கு மறுமையுடைய வாழ்க்கையிலே ஒன்றும் இல்லாத நிலைமை இருக்கின்றது. எனவே இந்த சூரா வந்து சில முக்கியமான படிப்பினைகளை எங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். கலாக்கதருடைய விஷயங்கள், அதே போன்று அடியார்கள் அவருடைய அமல்கள் மூலம்தான் ஒரு மனிதன் வந்து சொர்க்கம் செல்ல வேண்டும் என்கின்ற இந்த விடயங்களை இந்த சூரா கூறிக்கொண்டிருக்கின்றது. இதனுடைய மீதமான விடயங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியை நாங்கள் அடுத்த வாரம் பார்ப்போம். வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.